என் பேர் பழனிசாமிங்க நான் பத்து வருஷமாக கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேங்க அதாவது என்னுடைய கேள்வி வந்து நீங்கள் இந்தியரா இஸ்லாமியரா அப்படின்னு கேட்டால் நீங்கள் இந்த ரெண்டில் ஏதாவது தேர்ந்தெடுப்பீங்க அப்படிங்கிற கேள்விங்க இதை ஏன் நான் கேட்குறேன்னு கேட்டேங்கன்னா சாதாரணமாக வந்துங்க இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் விளையாடுறது கிரிக்கெட் மேட்ச் விளையாடுறதுன்னு வச்சுக்கிறேங்க அதில் வந்து இந்தியா தோல்வி அடைஞ்சு பாகிஸ்தான் வின் பண்ணும்போது என்ன என்னுடைய முஸ்லீம் நண்பர்கள் சகோதரர்கள்லாம் வந்துங்க பட்டாசு பிடிச்சி கோலாகலமாக கொண்டாடுவாங்க ஏன்ப்பா நம்ம நாடு தோகுது ஏப்பா இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க வந்து அதுக்கு ஒரு பதில் சொன்னாங்க யார் யார் ஜெயிச்சா என்ன நம்ம ஜெயிக்கிறவங்களுக்கு என்கரேஜ் என்கரேஜ் பண்ண பண்ண அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அதே மாதிரி இந்தியா பாகிஸ்தான் பாகிஸ்தான் அவங்க வந்து மாட்டேங்கிறாங்க என்னுடைய கேள்வி வேணுங்க இந்தியரா இஸ்லாமியரா அப்படிங்கிற கேள்வி நான் கேக்குறேன் இதுக்கு தகுந்த பதில் கூறு மாதிரி பதவிகேன் நன்றி பழனிசாமி அவர்கள் கேட்கிற கேள்வி முன்னால் இந்த கிரிக்கெட்டை பற்றி கொஞ்சம் சொல்லிக்கலாம் பட்டாசு போடுற விவகாரத்தை பற்றி அந்த மாதிரி காரியங்கள் செய்வது எனக்கு உடன்பாடாக தெரியவில்லை ஆனால் ஸ்போர்ட்ஸில் எதையும் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கணுங்கிறது ஒரு கருத்து இருக்கு எந்த நாடுன்னு பார்க்க தேவையில்லை நல்லா விளையாடுற டீமுக்கு அவரை கொடுக்கலாம் ஆனால் அப்படி சொல்ல முடியல நீங்கள் சொல்கிற கருத்தை பார்த்தா இந்தியா ஜெயிக்கும் போது ஏன் பட்டாசு போடலைங்கிற கேள்வி வருது அந்த முறையிலே அவர்கள் நடந்து கொண்டிருப்பார்கள் ஆனால் அது தவறு இப்போ முதலாவதாக இப்போ தேசப்பற்று எந்த முதல் பிரச்சனை இப்போ இப்போ தேசப்பற்றுன்னு என்ன நம்முடைய தேசம் உலக அரங்கிலே உயர்ந்து நிற்கணும் உலகத்திலே உயர்ந்து நிற்க வேண்டும் ஒரு மரியாதைக்குரிய தேசமாக உலக அரங்கிலே நிற்க வேண்டும் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் நம்முடைய நாடு எல்லா துறைகளிலும் அது கல்வி பொருளாதாரம் கண்டுபிடிப்புகள் சயின்ஸ் டெக்னாலஜி இப்படி எது எடுத்துக்கிட்டாலும் நம்ம நாடு முன்னிலை நிற்கணும் அத்தோடு வறுமை அகன்று வேண்டும் வறுமை இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக வேண்டும் மனித நேயம் அங்கே மலர வேண்டும் சுவாமி விவேகானந்தவர்கள் சொன்னார்கள் தேசப்பற்று என்பது தேசத்தில் உள்ள மக்கள் மீது கொள்ளுகின்ற பற்றுதான் தேசப்பற்று என்று சொன்னார் மக்களை நேசிப்பவன் தான் தேசப்பட்டாலும் மக்களை விட்டு நிலங்களை காப்பவன் தேசப்பட்டாலும் கிடையாது நிலங்களை காக்க வேண்டும் நான் இல்லை என்று சொல்ல வரவில்லை ஆனால் மக்களை அழித்து விட்டு நிலத்தை விட்டு என்ன கூட என்ன செய்ய ஒன்றும் பிரயோஜனம் இல்லை ஆக மக்களை நேசிப்பது மக்களை சமமாக மதிப்பது மக்களுக்கு இடையே தேசத்தை உண்டு பண்ணாதிருப்பது இதெல்லாம் தேசப்பட்டுடைய அடையாளம் நமது நாட்டிலே குற்றங்கள் குறைவாக இருக்க வேண்டும் தேசபக்தி நம்ம சொல்றோம் நாமளே ஏமாற்றோம் மோசடி பண்றோம் இது தேசபக்திக்கு அடையாளமா இருக்க முடியுமா தேசத்தை நேசிப்பவன் இன்னொரு சக குடிமகனை சுரண்டுவது தேசப்பட்டனுடைய அடையாளம் கிடையாது ரெண்டு மனிதர்களுக்கு இடையே மோதலை உண்டாக்குவது தேசப்பற்று கிடையாது இப்போ இஸ்லாமிய பற்றுக்கு வருவோம் இந்த விஷயங்களுக்கு இஸ்லாம் எந்த வகையிலும் தடையாக இல்லையே நாடு நல்லா இருக்கணும் முன்னேறணும் எல்லாரும் நல்லா இருக்கணும் இந்த கருத்துக்கு இஸ்லாம் எங்கே தடையாக இருக்கிறது இஸ்லாமும் இதைத்தானே சொல்லுகிறது இஸ்லாம் என்றால் அமைதி என்று பொருள் இஸ்லாம் என்ற வார்த்தைக்கு அமைதி என்று பொருள் அமைதி உள்ள ஒரு மனிதன் அமைதி உள்ள ஒரு சமுதாயம் இதை உருவாக்குவதான் இஸ்லாமத்தினுடைய நோக்கம் ஆக ஒருவன் இஸ்லாமியனாக இருப்பது தேசப்பற்றுக்கு எந்த வகையிலும் குந்தகம் அல்ல என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் அதே சமயத்திலே நான் ஒரு சில கருத்துக்களை சொல்கிறேன் என்ற பெயராலே நம்முடைய அரசாங்கங்கள் எடுக்கின்ற எல்லா முடிவுகளையும் ஆதரிக்க வேண்டும் என்று பொருள் அல்ல அரசுகள் தவறு செய்கிற போது கண்டிப்பதும் தேசப்பற்றினுடைய அடையாளம் ரைட் ஆர் என்னுடைய தேசம் எது செய்தாலும் நான் ஆதரிப்பேன் என்று சொல்வது தேசப்பற்றினுடைய அடையாளம் அல்ல சவுதி அரேபியாவிலே வாழ்கின்ற ஒரு முஸ்லிம் சவுதி மன்னர் செய்வதெல்லாம் சரி என்று சொல்லக்கூடாது இல்லையா ஐக்கிய அரபு அமீர வாழ்கின்ற முஸ்லிம் அங்குள்ள அமீர் சொல்வதையெல்லாம் சரி என்று சொல்லக்கூடாது அவர் தவறு தவறுன்னு சொல்லணும் இதுதான் பண்பு நபிகள் நாயகம் சொன்னார்கள் கொடுமைக்கார ஆட்சியாளனுக்கு முன்னாலே உண்மையை எடுத்துரைப்பதுதான் ஒரு அறப்போராளியினுடைய பண்பு என்று சொன்னார் அதுதான் பெரிய அறப்பு அநியாயம் நடக்கிற போது அதனை தட்டி கேட்க வேண்டும் அதுவும் தேசப்பட்டினுடைய அடையாளம் செய்கிற அநியாயத்தை எல்லாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது இதையும் புரிந்து கொள்ள வேண்டும் இன்னொன்று சிலர் சொல்லுகிறார்கள் தேசபக்திக்கு அடையாளம் சொல்லுகிற போது பெரும்பான்மை சமுதாயத்தவர்களுடைய கலாச்சாரம் மதம் இவற்றை பின்பற்றினால்தான் அதற்கு பேர் தேசபக்தி என்று சில அவங்க விளக்கம் சொல்றேன் இது தவறான கருத்து வேற்றுமையில் ஒற்றுமைதான் யூனிட்டி தான் நமக்கு தேவை யூனிஃபார்மிட்டி தேவையில்லை நாமெல்லாம் ஒத்துமையா இருக்கணும் எல்லாரும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டிய தேவையில்லை அதனால் இந்த வகுப்புவாதிகள் சொல்லுகிறார்கள் கல்ச்சுரல் நேஷனலிசம் என்று சொல்கிறார்கள் கலாச்சார தேசியவாதம் என்று சொல்கிறார்கள் இது இந்த நாட்டினுடைய ஒற்றுமைக்கே உழை வைக்கக்கூடிய கருத்து ஆக இந்த முரண்பாடுகளை கலைந்துவிட்டால் இஸ்லாத்திற்கும் தேசப்பட்டிருக்கும் எந்த முரண்பாடும் இல்லை ஆக நல்ல ஒரு முஸ்லீம் நல்ல ஒரு தேசப்பட்டாளனாக இருக்க முடியும் ஆக இது முந்தியா அது முந்தியா என்ற கேள்வி எழுவதற்கு இடமே இல்லை